நம்ம எழுதுகிற சொற்கள் புதுசாக இருக்கணும், அந்த மெட்டுக்குள்ளே இருக்கணும், கதை சூழலை சொல்லணும், அப்புறம் பாடுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது, பட் ஒரு லிரிசிஸ்டாக இருக்கும்போது நம்ம நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ் அண்ட் பேராமீட்டர்ஸ் இருக்கும்.
கண்டிப்பா
அறிமுகம் கிடச்சி முதல்ல என்னோடய கவிதைகளை பார்த்தோன்னே ரொம்ப அருமையாக இருக்குப்பா, உனக்கு கட்டாயம் ரஹ்மான் சார்ட்ட வாய்ப்பு கிடைக்கணும்னு முத முதல்ல எனக்கு ஒரு ஹோப் கொடுத்ததே அவர் தான்.
ராஜா சார் தான்.
போய் பார்க்க போயிருந்தேன். அங்கே பார்த்தா ராஜா சார் மியூசிக் அப்படிங்கிறாங்க அந்த படத்துக்கு. பட் அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை. பட் ராஜா சாரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேராக அங்கே தான் பார்க்குறேன். சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்ட முதல் விஷயம், இரைச்சலுக்கு மத்தியிலையும் க்ரியேட்டிவாக இருக்கும். க்ரியேட்டிவிட்டி அண்ட் ஸ்பீடு இது இருந்தால் நமக்கு ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் ஆகும். நைட் ஒரு 12 மணிக்கு ஒரு நாள் கழித்து ஃபோன் பண்ணார் சார். ஃபோன் பண்ணி லிரிக்ஸ் அவங்களுக்கு பிடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சார் சொன்னார் ஃபோன். இது ஒரு டபுள் தமாக்கா. அது ஒன்று அவங்களுக்கு ஐஸ்வர்யாவுக்கு ரஜினிகாந்த் அவங்களுக்கு பிடிச்சது, அதை சார் என்கிட்ட கன்வே பண்ணது அப்படின்றது என்னால் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். தூக்கமே போயிடுச்சு அன்றைக்கி.
Arrow Plus நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாடலாசிரியர் Mashook Rahman இருக்காரு. நிறைய திரைப்படங்களுக்கு பாடல் எழுதியிருக்காரு. FIR, Lal Salaam, Jodha Akbar அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள். அதை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் sir, welcome to our show.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட பயணம் இப்போ?
அருமையாக போயிட்டுருக்கு.
பாடல் அப்படின்னாவே எதுகை மோனைன்ற ஒரு விஷயம் வந்து எப்பவுமே பாடல்ல இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இப்போ எதுகை மோனையை வச்சு தான் அந்த பாடல்கள் எழுதுறீங்களா? இப்போ ரேப், ஹிப்ஹாப்ன்ற காலம் இந்த மாதிரி விஷயங்களும் இப்போ வந்துட்டு இருக்கு இல்லையா? அசல் கோலார், அப்புறம் பால் டப்பா, இந்த மாதிரி நிறைய பேர் வேரியன்ட், அறிவு, இந்த மாதிரி நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுகை மோனையை சில விஷயத்துல ஃபாலோ பண்ணுறீங்களா, இல்லை இப்போ வந்து ஓரியன்டா இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாடர்ன் டேவா அப்படி போயிட்டு இருக்கீங்களா?
பாடல்னு வரும்போது பெரும்பாலும் கதையோட டிமாண்ட் ஒன்று இருக்குது. மூவியில் அந்த பாட்டு எந்த சுச்சுவேஷனில் வருது, அதுக்கப்புறம் அதுக்கான டியூன், இது ரெண்டு தான் மேஜர்லி ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்குது. அந்த ஃபவுண்டேஷன் பேஸ் பண்ணி தான் போகிறேன். சில நேரங்களில் இப்போ ரீசெண்டாக நான் எழுதின ஒரு பாட்டில் கூட கேட்டவங்க ஒரு சிலர் எதுகை மோனைலாம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் இப்போ இண்டஸ்ட்ரி வந்து அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட்டட் இதில் போகிறதில்ல. வேறு ரிதம் அண்ட் பொயட்ரி ரேப்புன்னு வரும்போது அதுக்கு ஒரு ஃபார்மேட் வந்துடுச்சு. அது இப்போது ரொம்ப த்ரைவிங்காக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன எந்த லிரிசிஸ்டாக இருந்தாலும் அவங்களாம் பெர்ஃபார்மர்ஸ் கூட, அதனால் அவங்களே எழுதி அவங்களே பாடுறதுனால.
கண்டிப்பா
பட் ஒரு லிரிசிஸ்டாக இருக்கும்போது நம்ம நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ் அண்ட் பேராமீட்டர்ஸ் இருக்கும் எழுதுறதுல. என்னென்னா நம்ம எழுதுகிற சொற்கள் புதுசாக இருக்கணும், அந்த மெட்டுக்குள்ளே இருக்கணும், கதை சூழலை சொல்லணும், அப்புறம் பாடுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது அது அந்த டிமாண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம எழுத முடியும்.
கண்டிப்பா. அப்போ டிமாண்டை பேஸ் பண்ணி தான் அந்த பாடல்கள் எழுதுறது ஒரு வேரியண்ட்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். திரைப்பாடல் அப்படின்றது இப்போ இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் பெருசாக பார்க்குறது வந்து எதுகை மோனையோட சவுண்டிங்காக பார்க்குறாங்க. சொற்கள் வந்து கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கான்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரியான சொற்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எளிமையாகவும் இருக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால் அந்த ஒரு டிமாண்டுக்கு தான் நம்ம எழுதுறது.
ஆமாம், இப்போ இருக்கிறதெல்லாம் யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கேன். ஏன்னா சில வார்த்தைகள் எல்லாம் சரியாகவே தென்படுறதில்லன்னு மக்கள் வந்து நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா ஹிப்ஹாப் சைடில் வந்து ஸோ நான் ஹிப்ஹாப் தமிழாவோட வார்த்தைகள் எப்பவுமே வந்து தெள்ளந்தெளிவாக நிறைய விஷயங்களை வந்து அவர் பாடும்போது தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற அசல் கோளார், பால் டப்பா, இந்த மாதிரி ஒரு ஸ்பீடப் நான் ஹிப்ஹாப்பை எடுத்துகிட்டு வந்தால் மக்களுக்கு சில வார்த்தைகள் கேட்கறது இல்லை. ஏன்னா எப்போ இருந்தாலும் சொல்லி என்னடா பாட்டு பாடுறீங்க நீங்களாம் Ilaiyaraaja தாங்க அப்படின்னு வாங்க நிறைய பேர். நீங்கள் சொல்லுங்கள், ராஜா சார் கண்டிப்பாக எல்லாருமே வந்து ராஜா சார் ஒரு இமேஜினேஷன் ஆகும், அவர் ஒரு இன்ஸ்பயர் ஆகும் எடுத்துகிட்டு தான் கண்டிப்பாக சினிமாக்குள்ளே வந்திருப்பீங்க. நீங்கள் ராஜா சார் அந்த மாதிரி?
ராஜா சாரோடன்னு சொல்லணும்னா எனக்கு சென்னை நான் வந்த புதுசில் இசை நாடகத்துறை அமைச்சகம்னு ஒரு இடம் இருந்துச்சு, ரஹ்மான் சார் வீட்டு பக்கத்தில். நான் ஆக்சுவலாக ரஹ்மான் சாரை பார்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்த டைமில் அந்த இடத்துக்கு போகிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது.
ஓகே,
அங்கே ஜெயக்குமார்னு சொல்லி ஒரு அதோட மேனேஜர் இருந்தாங்க. அவங்களோட அந்த சாங் அண்ட் டான்ஸ் மினிஸ்ட்ரின்னு அவங்களோட ஒர்க் என்னென்னா, பப்ளிக் அவேர்னஸ்க்கு தேவையான பாடல்களை அவங்களே கம்போஸ் பண்ணி ஊர் ஊராக போய் இது பண்ணுவாங்க, ப்ராப்பகேண்டா பண்ணுவாங்க. அந்த இதில் இருக்கிறவர் எனக்கு அறிமுகம் கிடைச்சது. அறிமுகம் கிடச்சி முதல்ல என்னோடய கவிதைகளை பார்த்தோன்னே ரொம்ப அருமையாக இருக்குப்பா, உனக்கு கட்டாயம் ரஹ்மான் சார்ட்ட வாய்ப்பு கிடைக்கணும்னு முத முதல்ல எனக்கு ஒரு ஹோப் கொடுத்ததே அவர் தான்.
ராஜா சார் தான்.
இவர் ஜெயக்குமார்ன்றவர்.
ஜெயக்குமார், ஓகே.
அவர் எனக்கு அப்படி சொன்னார். சொன்னதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்படி இந்த ஃபீல்டில் வர்றதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுன்றதெல்லாம் கைட் பண்ணார். முத முதல்ல இப்போ டோட்டலாக அவருக்கு என்ன யாருன்னு தெரியாது, ஒரு ஊர் விட்டு ஊர் வந்திருக்கேன் அந்த மாதிரி.
இந்த காலகட்டத்தில் கைடன்ஸ் சப்போர்ட்ன்றது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம், அதை அவர் ரொம்ப ஹோல் ஹார்ட்டடாக பண்ணார். அதோடு நிற்கல, திடீர்னு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு ஒரு படம் பூஜை இருக்குது 2005ல், அது வடபழனி நாகத்தம்மன் கோயிலுக்கு வந்திருப்பா அப்படின்னாரு. அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்னு நினைக்கிறேன். போய் பார்க்க போயிருந்தேன். அங்கே பார்த்தா ராஜா சார் மியூசிக் அப்படிங்கிறாங்க அந்த படத்துக்கு. பட் அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை. பட் ராஜா சாரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேராக அங்கே தான் பார்க்குறேன். படம் காலைல பூஜை முடிஞ்சது. ராஜா சார் வந்து அங்கே அன்னதானம் துவக்கி வச்சுட்டு போயிட்டார். கிட்ட போயெல்லாம் பேச முடியல, எல்லாம் நாங்கள் தனியாக நின்றுட்டு இருந்தோம். அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை. பட் அது என்னுடைய first encounter with Raja sir. Raja சாரோட பாடல்கள்னு பார்க்கும்போது மெலடிஸ் எனக்கு ரொம்ப அவரோடது பிடிக்கும். பர்டிகுலராக நான் ரொம்ப விரும்பி ரிப்பீட்டடாக கேட்குற பாடல்கள் அப்படின்னா பாரதி படத்தில் வரக்கூடிய எல்லா பாடல்களும், அப்புறம் நான் கடவுளில் ஓம் சிவோகம் அந்த பாட்டு, அது வந்து ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப இன்டெப்த்தாக இருக்கும்.
சூப்பர். அப்பாப்பா, அந்த பாட்டு ஸ்பிரிச்சுவலாக அப்படியே
அதுக்காகவே அந்த சமஸ்கிருத சொற்கள்லாம் என்னென்னு கூட தேடி மீனிங்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாட்டு வந்து ரொம்ப எனக்கு ஆல் டைம் ஃபேவரெட்டு. அப்புறம் அதுக்கு முன்னாடி கண்ணுக்குள் நிலவு, சேது, இந்த பாடல்கள்.
சேதெல்லாம் பிச்சை எடுத்துருப்பார் இல்லையா?
ஆமாம்
சேதுலலாம் வந்து ஒரு மாதிரி இன்டெப்த்தாக உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ராஜா சாரோட வாய்ஸ் கேட்டாவே நமக்கு உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று செய்யும்.
ஆமாம்
ஏன்னா எனக்கு இந்த பறவை எங்கே இருக்கிறாய் அதை பாடியிருப்பார். யுவன் மியூசிக் இருந்தாலும் யுவன் சங்கர் ராஜா அவர் தான் இசையமைச்சிருப்பார். என்ன இருந்தாலும் அந்த பறவை எங்கே இருக்கிறாய் இந்த பாட்டு பாட சொல்லவோ இல்லை கேட்க சொல்லவோ நமக்குள்ள உள்ள ஏதோ ஒரு காலியான ஒரு கிரவுண்டில் ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்டால் போதுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா மியூசிக் is apart அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலியான கிரவுண்டில் இவர் குரல் மட்டும் எனக்கு கேட்டால் போதும், லைஃப் ஃபுல்லாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Ilaiyaraaja அவர்களை சொல்லலாம் இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக சொல்லலாம். அவருடைய இந்த பாரதி படம் குறிப்பாக சொல்லணுன்னா அந்த பாரதியாருடைய கவிதைகளுக்கு ரொம்ப அழகாக உயிர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு சில பாடல் அவரும் பாடியிருப்பாங்க, ராஜா சாரும் பாடியிருப்பாங்க. எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமான பாடல். எப்போவுமே மைண்டுக்கு ரொம்ப ஏதாவது ஒரு டஃப் டைம் இருந்துச்சுன்னா கூட அதை போய் கேட்கக்கூடிய பாடல்கள் அது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக மசூக் சார் நீங்கள் சொல்லுங்கள். சில பேர்லாம் வந்து இந்த இயற்கை இடத்த வச்சு தான் பாடல்களை எழுதுவாங்க. சில வாட்டர் ஃபால்ஸு இல்லை மவுண்டெயின் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு தான் பாட்டு எழுதுவாங்க. சில பேர் வந்து இசையமைக்கிறது கூட வந்து துபாய் போவாங்க, கலிஃபோர்னியா போவாங்க, வியட்நாம் போவாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த நேச்சரோட சேர்ந்து அந்த விஷயத்தை பண்ணாதான் கிரியேட்டிவிட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி இயற்கை இடத்துக்கு போய் பாடல் எழுதுறது உண்டா?
நான் கவிதை எழுத ஆரம்பித்த டயத்தில் மதுரையில் இருக்கும்போது அந்த மாதிரிலாம் போய் உட்காருவேன்.
ஓகே,
மார்னிங் ப்ரேயர் முடிச்சுட்டு ஒரு வயல்காடு இருக்கும், அங்கே போய் உட்காந்து எழுதுவேன். அந்த மாதிரி பண்ணுவேன். பட் பாட்டு அப்படின்னு வரும்போது சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்ட முதல் விஷயம், இரைச்சலுக்கு மத்தியிலையும் க்ரியேட்டிவாக இருக்கணும், கூட்டத்துக்கு மத்தியிலையும் நமக்குன்னு ஒரு ஸ்பேஸை உருவாக்கிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இது. எஃப்ஐஆரில் ஒரு சில பாடல்கள்லாம் எழுதுனதுக்கப்புறம் இம்ப்ரூவைசேஷன்லாம் பைக்கில் போகும்போது அந்த லிரிக்ஸு இந்த டியூனுக்கு இன்னும் பெட்டர் பண்ணலாம் பெட்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு திடீர்னு வண்டியை நிப்பாட்டி அவருக்கு மியூசிக் டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், இந்த மாதிரி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னா அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதனால் இந்த ஊருடைய வேகத்துக்கு நம்ம இயங்கணும்.
நைஸ்.
ஏன்னா நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி டிமாண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது க்ரியேட்டிவிட்டி அண்ட் ஸ்பீடு இது இருந்தால் நமக்கு ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் ஆகும்.
கண்டிப்பாக.
நான் வந்து ஸ்லோவாக தான் பண்ணுவேன் அப்படின்னு அது மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கான லக்ஸுரி நமக்கு இருந்தால் ஓகே. நம்ம ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கலைஞனாக இருக்கும்போது இந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்கறதுக்கு மாதிரி நம்ம உருவாகணும்.
மேபி நம்ம கேஜிஎஃப் படத்தோட இசையமைப்பாளர் சொல்கிறார் பசூர், அவர் ஒரு வெல்டிங், ஒரு மிஷினரி, ஒரு பைக் அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய ஒரு பிஜிஎம் கொடுப்பாருன்னு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? கேஜிஎஃப் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு இடத்துல இருந்து வந்து இப்போ அவ்வளோ பெரிய லெவலில் உலக அளவில் தெரிகிறார்.
ஆமாம், அந்த மாதிரி.
அவரோட பிஜிஎம் தான் இன்ஸ்டாகிராமில் ஓடுது, அவரோட பிஜிஎம் தான் வந்து ஃபேஸ்புக்கு, எல்லா மக்களும் வந்து ஒரு ரீல்ஸ் போடுறதுனா கூட ஒரு கெத்தா நடக்குனா கூட பசூரோட மியூசிக் தான் கேட்குது. அந்த மாதிரி சொல்கிறீங்களா நீங்கள்?
அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க வேணால் அந்த இடத்துல வேலை செஞ்சுருக்கலாம், ஆனால் அவங்க மியூசிஷியனாகவே தான் அங்கேயே இருந்திருப்பாங்க.
ஓகே,
இப்போ நம்ம எல்லாருமே எடுத்த எடுப்பில் நம்ம நினைக்கிறத செய்கிறதில்ல. இப்போ நானுமே நிறைய வேலைகள் செஞ்சிட்ருந்தேன், அது மாதிரி வந்து தான் இந்த துறைக்குள்ளே வந்தது. ஆனால் எல்லா நேரத்துலையும் நம்ம என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நம்ம என்ன ஆகணும்னு இருக்கிறோம்ல, அந்த ஒரு தவம், அந்த கொதிநிலை நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும்போது அது நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும்.
மாஸ்.
வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது வேறு மாதிரி தெரியும்.
கேட்கும்போதே எனக்கு, ஏன்னா ஒரு கலைஞன் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல வாய்ப்பு தேடி அலைய சொல்ல வந்து அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க சொல்ல தான் அந்த கலைஞன் யாருன்னு தெரியறான். ஸோ அடுத்தபடியாக நான் ஒன்று கேட்கணும். நீங்கள் எஃப்ஐஆர்னு சொல்லும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். லால் சலாமுக்கு பாடல் எழுதிருக்கீங்க, ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட இயக்கத்தில், அதுவும் தலைவருக்கு பாட்டு எழுதுனா சும்மா இல்லை. சொல்லுங்க அதை பற்றி.
அது ஒரு பெரிய ஸ்டோரியாக இருந்தது. நான் ஒரு 3 ஃபேஸாக அதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து சினிமாவுக்கு பாட்டு எழுதாமல் ரொம்ப வருஷம் விலகி இருந்துட்டேன். என்னுடைய ஜென்ரலான என்னோடய இப்போ ரெகுலரான ப்ரொஃபஷனில் இருந்துட்டேன். ஒரு நாள் நான் ரொம்ப டிஜெக்டடாக இருந்தேன். வேறு வேலை தேடிட்டு இருந்தேன். நான் இருந்த இடத்துல இருந்து தேடிட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல வந்து நம்ம ஏஜ் ஒரு ரீசன் வருது, அல்லது குவாலிஃபிகேஷன் ஏதோ ஒரு ரீசனில் வந்து அப்ளை பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லாத ஒரு சுச்சுவேஷன். அப்போ நான் வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணேன். நைட்டு ஒரு 10-11 மணி இருக்கும்.
ஓகே,
அந்த ரீல்ஸ் இன்னும் இன்ஸ்டாவில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தவங்கலாம் கேட்டாங்க, ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெகுலர் ஒர்க் முடிச்சுட்டு ஒரு 5-6 மணி நேரம் இன்டர்நெட்டில் உட்காந்து வேலை தேடிட்டு இருந்தேன். அதில் எக்ஸாஸ்ட் ஆகிட்டேன். நைட்டு 11 மணி இருக்கும். ரீல்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருந்தேன்னா, நான் அந்த மாதிரி பாட்டெலாம் எழுதுறேன், எனக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது, நான் டபுள் மீனிங் சாங்ஸ் எழுத மாட்டேன், இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இந்த ரீல்ஸை பார்க்குறவங்க யாராவது மூவிஸ் இண்டஸ்ட்ரியில் இருந்தீங்கன்னா எனக்கு ஏதாவது சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி இப்படி பேசி ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு அதை அப்லோட் பண்ண பார்த்தா அந்த நேரம் எனக்கு ஃபோனில் அது பண்ண முடியல. சரி லேப்டாப்புக்கு சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு லேப்டாப்பை போட்டு ஆன் பண்ணோன்னா மெயில் லாகின்லேயே வச்சுருந்தேன். அதான் ரஹ்மான் சார்ட்ட மெயில் வந்திருக்கு. அவர் மெயில் பண்ணி 2 ஹவர்ஸுக்கு மேலே ஆகிடுச்சு. ஒரு டியூன் வந்திருக்கு, ஒரு பாட்டு எழுதணும்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே அதுக்கப்புறம் நம்மளால் சும்மா இருக்க முடியுமா?
கண்டிப்பாக
உடனே உட்காந்து நான் ஒரு 1:32 வரைக்கும் ஆகிடுச்சு. கடகடன்னு எழுதி சாருக்கு அனுப்பிச்சிட்டு தூங்கிட்டேன். மறுபடியும் ஒரு 4 o'clock முழிக்கிறேன். சார்ட்ட பதில் வந்துருக்கு, சூப்பராக இருக்குது, நீங்கள் சாயந்தரம் வந்து ரெக்கார்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் இந்த விஷயத்த கேட்டே ஆகணும், ஏன்னா மேடையில் கேட்டேன். ஸோ அதான் நீங்கள் பாட்டு எழுதிட்டு அதை வந்து நம்ம ரகுமான் சார் கிட்ட காட்டின பிறகு அதை எடுத்துகிட்டு போய் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கிட்ட அந்த பாட்டை காட்டும் போது அவங்க பயங்கர இம்ப்ரெஸ்ட் ஆனாங்க. அந்த பாட்டை கேட்டு எவ்வளோ சோல்ஃபுல்லாக இருக்குது இந்த பாட்டு, எவ்வளோ ஒரு உயிர் இருக்குது இந்த பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இம்ப்ரெஸ்ட் ஆனாங்க.
ஆமாம், அதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, இந்த சாங் எழுதிட்டு போய்ட்டு இது வந்து வேறு ஒரு சாங், மொஹிதீன் அந்த கேரக்டருக்கான ஒரு சாங்காக, ஒரு ஸ்பிரிச்சுவல் சாங்காக தான் சார் பண்ணியிருந்தாங்க.
ஓகே,
அதை எழுதுறதுக்காக தான் ஸ்டுடியோக்கு அதுக்கப்புறம் போயிருந்தேன். போயிருக்கும்போது நைட்லாம் எழுதிட்டு இருக்கேன். சார் இன்னும் வேறு வேர்ஷன் கொடு, இன்னும் வேறு வேர்ஷன் கொடுன்னு கேட்டே இருந்தாங்க. ஒரு 2-3 வேர்ஷன் ஃபுல்லாக எழுதியாச்சு. ட்ராக்கும் ரெக்கார்ட் பண்ணியாச்சு எல்லாத்துக்கும். பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு கூப்பிட்டாரு சார் ஸ்டூடியோவில். ஒரு 1:30 2 o'clock இருக்கும். அங்கே ஸ்டூடியோவில் இருந்தேன். இந்த டியூனை கொடுத்தாரு, ஜலாலியோட டியூனை கொடுத்து எழுதினார். ஒரு 40 மினிட்ஸில் கடகடன்னு எழுதி முடிச்சிட்டேன்.
ஜலாலி.
ஆமாம், விடிய விடிய அதை உடனே ரெக்கார்டிங் முடிச்சு மார்னிங் 5:30க்கெல்லாம் எல்லாமே முடிஞ்சிச்சு. சார் அதில் அவுசுபில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம்னு ஒரு அரபிக் இது சொல்லிப்பார். அது அவர் திடீர்னு வந்து பண்ணார். எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அந்த 2 நைட்ஸு கண்டினியூஸாக ஒர்க் பண்ணது எனக்கு கொஞ்சம் ஹெல்த் செட்பேக் ஆகிடுச்சு. நான் வீட்டில் இருந்தேன். நைட் ஒரு 12 மணிக்கு ஒரு நாள் கழித்து ஃபோன் பண்ணார் சார். ஃபோன் பண்ணி லிரிக்ஸ் அவங்களுக்கு பிடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சார் சொன்னார் ஃபோன் பண்ணி. இது ஒரு டபுள் தமாக்கா. அது ஒன்று அவங்களுக்கு ஐஸ்வர்யாவுக்கு ரஜினிகாந்த் அவங்களுக்கு பிடிச்சது, அதை சார் என்கிட்ட கன்வே பண்ணது அப்படின்றது என்னால் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். தூக்கமே போயிடுச்சு அன்றைக்கி நைட்டு. அதுதான் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அவங்களும் வந்து பர்சனலாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் லிரிக்ஸ் ஒரு தரம் அவங்கள்ட்ட மீனிங் கன்வே பண்ணும்போது காலில் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜதியா சில இடங்கள்ல இருந்தது, அதெல்லாம் எனக்கு லிரிக் வேணும்னு கேட்டாங்க. அது மட்டும் பண்ணி கொடுத்தேன். சாங் அதோட ஓகே.
அடுத்தபடியாக அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். நம்மளோட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஏன்னா இவரோட இசை இல்லாமல் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இசை புயல் AR Rahman, Oscar நாயகன் அப்படின்னு அடிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவரோட பாடல்கள் கேட்டு தான் 90s கிட்ஸும் சரி, 2K கிட்ஸும் சரி, இந்த வரைக்கும் எல்லாருமே வந்து அவருக்குள்ளவே இருக்காங்கன்னா AR Rahman அவர்கள் பற்றி சொல்லுங்க. நீங்கள் நிறைய படங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ரஹ்மான் சார் எவ்வளோ ஃப்ரீடம் கொடுப்பாரு ஸ்டுடியோவில், நிறைய விஷயங்களை இம்ப்ரவைஸ் பண்ணுவாரா, இல்லை உங்ககிட்ட வந்து நிறையா விஷயங்களை கற்றுக்கோங்க, இல்லை இந்த விஷயத்த வந்து மாற்றிக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு?
அது கொஞ்சம் முன்னாடி நடந்திருக்கு. எப்போன்னா ஃபஸ்ட்டு சான்ஸ்லேருந்தே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது 2007 ஒரு ஆல்பம் பண்ணாங்க, தாஜ்மஹால் பற்றி புதிய உலக அதிசயம் எதுன்னு சொல்லி வேர்ல்டு வைடாக ஒரு கேம்பெயின் நடந்தது. அதில் வந்து தாஜ்மஹாலை ப்ரொமோட் பண்ணுற சாங் அது, ஒன் லவ் அப்படின்னு ஒரு ஆல்பம். அந்த டைமில் வந்து 2007 வந்து அது எஸ்எஸ் மியூசிக்கில் வைரல் அப்படின்ற ஒரு வார்த்தை வர்றதுக்கு முன்னாடி வைரலாக போன ஒரு சாங்.
<laughs>
அந்த டைமில் அது ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது.
நைஸ்.
அதுக்கு அடுத்து இமீடியட்டாக கொடுத்தது தான் ஜோதா அக்பர்.
ஜோதா அக்பர், குவாஜா, இந்த குவாஜா
ஜோதா அக்பரில் வந்து ஹ்வாஜா இந்தன் ஹ்வாஜா அந்த சாங் கொடுத்தாங்க. அந்த சாங் பண்ணிவிட்டு தான் நான் அந்த டீச்சிங் ஃபீல்டே ரொம்ப வருஷம் அப்படியே ஒதுங்கி இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு சாங்லேயுமே வந்து ஃபஸ்ட் சாங் பண்ணும்போது சார் எனக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாங்க. அந்த
ஆக்சுவலாக அந்த குவாஜா மே காஜா வந்து நிறைய ரியாலிட்டி ஷோஸில் எல்லாருமே பாட்டு பாடி, ஏன்னா அந்த ஃபைனல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கே நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பேர் சொல்ல விரும்பல, ஸோ சிங்கர்ஸு இந்த மாதிரி பெரிய பெரிய சிங்கர் ரியாலிட்டி ஷோஸ் கம்பெனி இருக்கு இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஃபைனலில் வந்து உங்கள் பாட்டை வந்து பாடுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா குவாஜா அவ்வளோ ஒரு ஹிட்டான ஒரு சாங் இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஹ்வாஜா இந்தன் ஹ்வாஜா வந்து எனக்கு ஸ்பிரிச்சுவலாகவே ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சாங். ஏன்னா அவங்க அந்த அஜ்மீர் தர்கா ராஜஸ்தானில் இருக்குது. அங்கே நான் போயிருந்தேன் ரொம்ப டஃப்பான ஒரு டைமில் லைஃப்பில். ரீசெண்டாக கூட அதை பற்றி ஒரு ரீல்ஸில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அங்கே நான் போயிருக்கும்போது அது ஒரு முக்கியமான நைட்டு. அந்த நைட்டில் வந்து ப்ரே பண்ணாக்க என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு அங்கே ஒருத்தர் சொன்னார்.
ஓகே,
நான் தனியாக போயிருந்தேன். எனக்கு அப்போது 23 years 24 years இருக்கும் ஏஜ். போயிருந்தப்போ அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று ப்ரே பண்ணால் உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல போய் அது சரியான கூட்டம் அன்றைக்கி நைட்டு. அந்த இடத்துல எப்படியோ போய் நின்றுட்டேன். நின்று மனசில் கேட்டது உங்களை பற்றி ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு கேட்டு வந்தேன். அது 2005ல். 2007ல் அது நடந்தது. அது இப்போ இவ்வளோ பெருசாக நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இவங்க அந்த பாட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதெல்லாம் சொன்னேன்னா ரொம்ப டைம் ஆகிடும். அந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதனுடைய ரெப்பர்கஷன்ஸ்னு சொல்லுவாங்க, அதனோட எக்கோ மாதிரி திரும்ப திரும்ப அந்த பாட்டு வந்து மீடியாவில் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. ரீசெண்டாக நான் பார்த்ததுல அவங்க டிடி அவங்க வந்து ஒரு ரீலில் போட்டிருந்தாங்க, சார்கிட்ட கொஷின் பண்ணியிருந்தாங்க. அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நான் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த பாட்டு ஏன் வெளியில் தெரியலன்னு சில பேர் கேட்குறாங்க.
அண்டர் ரேட்டடாக இருக்குது இல்லையா?
இந்த பாட்டை வந்து ட்ரெண்டிங் ஆக்கிடாதீங்க நிறைய பேர் போடுறாங்க. அது அப்படியே ஒரு ப்ரெஷஸாகவே இருக்கட்டும், இதை ட்ரெண்ட் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போடுறாங்க.
ரியலாகவே சார்.
இந்த மாதிரி ஒரு மிக்சட் இது பார்த்தேன். அந்த சாங்கில் உள்ள அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி எனக்கு ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம். அதை நான் அப்படியே சீக்கிரட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.